ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம.
பா.
அதாஷ்டாதசோத்யாயः ஸ்ரீ பகவான் உவாச. இன்னைக்கு குமலத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஆண்டாள் அலமேலு மங்கவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடனுறை சீனிவாச பெருமாள் சன்னதிக்கு வந்திருந்தா ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக வழிபடுங்க. இறைவன் நமக்குள்ளே இருக்காப்புல. வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய குமலம் அப்படின்ற ஒரு ஏரி தமிழ்நாடு ஒட்டி இருக்கும். நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு இங்கே வந்து பீப்புளுமே வந்து அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். பகவான் வந்து நமக்குள்ளே இருக்கார் அப்படின்றத சொல்லுவோம். உடலுக்குள்ளே நம்மளுடைய கடவுள் இருக்கார் அப்படின்னு வந்து ஒவ்வொரு இடத்துங்களை நீங்கள் விசிட் பண்ணும்பொழுது தான், பார்க்கும்பொழுது தான் அதோடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் வந்துட்டு அலமேலு மங்கவரம் வந்துட்டு இங்கே இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு சாமி வெளியும் ஒரு சாமி உள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, ஒரு பெண் சாமி. ஸோ அதுக்கான வரலாறுகள் என்னன்னு தெரியல. இங்கேருந்துமே திருப்பதிக்கான ஒரு சுரங்கம் இருக்குது அப்படின்ற ஒரு வரலாறுமே இருக்குது அப்படின்றாங்க. ஸோ முடிஞ்சதுன்னா வந்து நீங்கள் பகவானை வழிபட்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திங்க. வாழ்க யோகம், யோகம் ஏற்றம். ஆன்மீகம் உங்களை மூன்றாம் பசியை போக்குறதுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.